Hi all, India மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கிற பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா அடிலைட்டில் ஓவல் மைதானத்தில் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்தியா பார்த்திங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுல் வந்து இறங்குனாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்திங்கன்னா ஸ்டார்க்கோட முதல் பந்துலேயே வந்து எல்பிடபிள்யூ ஆகிட்டு டக் அவுட் ஆகிட்டு போயிடுவார். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஃபஸ்ட் மேட்ச்சில் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் ஸ்டார்க்கை பார்த்து நீ ரொம்ப பவுலிங் ஸ்லோவாக போகிறேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் முதல் பால்லேயே வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து டக் அவுட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் டவுனில் வந்துட்டு சுப்மன் கில்லு வந்தார். சுப்மன் கில் ஓரளவுக்கு நல்லா ஸ்டார்ட் கிடச்சிது. பட் அவர்னால வந்து பெருசாக வந்து ஸ்கோர் பண்ண முடியல. கேஎல் ராகுலும் பார்த்திங்கன்னா சூப்பர் ரன்கள் வந்து அவுட் ஆகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்த விராட் கோலி அவரும் வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். அவர்னாலேயும் ஸ்கோர் பண்ண முடியல, சீக்கிரம் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ரோஹித் சர்மாவும் சூப்பர் ரன்கள் அவுட் ஆகிட்டார். சுப்மன் கில் 28 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் அந்த நிதிஷ் ரெட்டி வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. அவங்கனாலையும் வந்து பெரிய ரிஷப் பண்ட்டுக்கு பெரிய நல்ல ஸ்டார்ட் கிடச்சிது. அதனால அவர் வந்து பெரிய ஸ்கோரை வந்து கன்வெர்ட் பண்ண முடியல, அவரும் அவுட் ஆகிட்டார். நிதிஷ் ரெட்டி மட்டும் கடைசி வரைக்கும் விளையாண்டு 42 ரன் வந்து அடித்தார். அதோட இந்தியாவோட அதிகபட்ச ஸ்கோரை வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இருந்தது. இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா 180 ரன்னுக்கே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. மிச்சல் ஸ்டார்க் சூப்பராக பவுலிங் போட்டிருந்தார். 6 விக்கெட் வந்து எடுத்திருந்தார். மிச்சல் ஸ்டார்க் இந்தியாவுக்கு எதிராக எடுக்கிற முதல் 6 விக்கெட் இதுதான். அவருடைய பவுலிங் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்திய பேட்ஸ்மேனை திணற அடித்தார். எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சொற்ப ரன்கள்லேயே வந்து அவுட்டாக வச்சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து வந்து இந்தியா பவுலர்ஸை வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா விளையாண்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பும்ரா மட்டும் ஸ்டார்டிங்கில் உஸ்மான் கவாஜா விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் மெக்ஸ்வீனி அண்டு லாம்பஸ்டானி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்டு பண்ணி நல்லா எடுத்துகிட்டு போனாங்க ஆஸ்திரேலியா ஸ்கோர்ஸை. மெக்ஸ்வீனி பார்த்திங்கன்னா சூப்பராக விளையாண்டார். ஒரு 40+ ஸ்கோர் அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஸ்டீவன் ஸ்மித் வந்தார். அவரோட விக்கெட்டையும் பும்ரா எடுத்துட்டார். 2 ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டார். அப்புறம் பார்த்திங்கன்னா Travis Head வந்தார். டிராவிஸ் ஹெட்டும் லாம்பஸ்டானையும் பார்த்திங்கன்னா சூப்பராக விளையாண்டாங்க. இந்திய பவுலர்ஸ் வந்து 4 புறமும் வந்து திணற அடித்து சிதற அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. டிராவிஸ் ஹெட்டு நிற்கவே இல்லைங்க. ஒன் டே ஆடுற மாதிரி சூப்பராக விளாண்டுருந்தார். 6 பவுண்ட்ரிஸாக வந்து விளாசிக்கிட்டு இருந்தார். இந்த நிலமையில பார்த்திங்கன்னா லாம்பஸ்டானே 64 ரன் அடிச்சுட்டு அவரும் வந்து அவுட் ஆகிட்டு போயிடுவார். நிதிஷ் ரெட்டி பாலில் சூப்பரான ஒரு விக்கெட் எடுத்தார் நிதிஷ் ரெட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டிராவிஸ் ஹெட் மட்டும்தான் ஒரு 2 நின்று சூப்பராக விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அலெக்ஸ் கேரி அவர் கூட கொஞ்ச நேரம் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணார். டிராவிஸ் ஹெட்டி செஞ்சுரி அடிச்சுட்டு அந்த செலிப்ரேஷனை சூப்பராக பண்ணாருங்க. செஞ்சுரி பார்த்திங்கன்னா அவருடைய நியூ பார்ன் பேபிக்கு வந்து செலிப்ரேட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் டிராவிஸ் ஹெட்டுடைய ஃப்ரெண்டான பில் ஹியூஜஸ் அவர் வந்து அவருக்கும் வந்து ஹெல்மெட்டை கழட்டி பேட்டில் வச்சு மேலே தூக்கி சூப்பராக காமிச்சு செலிப்ரேட் பண்ணார். டிராவிஸ் ஹெட் பார்த்திங்கன்னா அவரோட விக்கெட்டை வந்து சிராஜ் கிட்ட வந்து பறி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த விக்கெட் செலிப்ரேஷன் வந்து ஒரு கான்ட்ரவர்சியலாக போச்சு. ரொம்பவே வந்து ஃபயராக இருந்துச்சு. சிராஜ் பார்த்திங்க அப்படின்னா டிராவிஸ் ஹெட்டை வந்து பெவிலியனுக்கு அனுப்பின விதமே பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ரோஷமாக வந்து இருந்தது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ வெறியோடு வந்து பவுலிங் போட்டார். சூப்பராக வந்து விளையாண்டு கொடுத்தாரு டிராவிஸ் ஹெட் ஆஸ்திரேலியாவுக்காக. 142 பாலுக்கு 141 ரன் வந்து எடுத்திருந்தார். சரியான ஒரு இன்னிங்ஸ் வந்து விளையாண்டு இந்தியாவுக்கு எதிராக சூப்பராக வந்து ஸ்கோர்ஸை வந்து லீடிங்க்கு எடுத்துகிட்டு போனார். மொத்தமாக பார்த்திங்கன்னா 154 ரன் வந்து லீடு கொடுத்தாங்க. இந்தியாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸுக்கு வந்து 154 ரன் லீடு கொடுத்தாங்க ஆஸ்திரேலியா. இந்தியன் பவுலிங்கில் பார்த்திங்கன்னா பும்ரா 4 விக்கெட்டு, சிராஜ் 4 விக்கெட்டு, அதுக்கப்புறம் நிதிஷ் ரெட்டி வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்துகிட்டு இருந்தார். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா அவங்களே 10 விக்கெட்டு வந்து இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியா தரப்பில் வந்து பேட்டிங் பண்ண வந்தாங்க. இந்தியா தரப்புலையும் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸ்லேயே ஒழுங்காக வந்து பேட்டிங் வந்து இந்தியா பண்ணவே இல்லை. யாருமே வந்து பெரிய ஸ்கோர் வந்து அடிக்கவே இல்லை. எல்லாருமே பார்த்திங்கன்னா சொற்ப ரன்கள் அவுட் ஆகிட்டார். விராட் கோலி, கேஎல் ராகுல், ரோஹித் சர்மா இவங்க 3 பேரும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டார்ட்டும் கொடுக்கவே இல்லை. அது இல்லாமல் சொற்ப ரன்களை வந்து அவுட் ஆகிட்டார். விராட் கோலி ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஒரு செஞ்சுரி அடித்தார். அதனுடைய கண்டினியூஸாக இந்த மேட்ச்சில் சூப்பராக விளையாடுவார்னு எதிர்பார்த்தோம். பட் அவர் வந்து செகண்ட் மேட்ச்சில் வந்து 2 இன்னிங்ஸ்லேயுமே சொற்ப ரன்களை வந்து அவுட் ஆகிட்டார். அதே மாதிரி தான் வந்துட்டு ரோஹித் சர்மாவும் சொற்ப ரன்கள்லேயே 2 இன்னிங்ஸ்லேயே அவுட் ஆயிடுவார். ஓப்பனிங்கில் வந்து கேஎல் ராகுலுக்கும் பெருசாக வந்து பெரிய ஸ்டார்ட் கிடைக்கல. அதே மாதிரி யசஸ்வி ஜெய்ஸ்வால் நல்லா ஸ்டார்ட் பண்ணார். பட் பெரிய ஸ்கோர் எடுத்துகிட்டு போகலை. சுப்மன் கில், ரிஷப் பண்ட்டுக்கும் நல்லா ஸ்டார்ட் கிடச்சது. அதை பெரிய ஸ்கோராக வந்து அவங்களால கன்வெர்ட் பண்ண முடியல. நிதிஷ் ரெட்டி தான் வந்து இந்த இன்னிங்ஸ்லேயே ஹையஸ்ட் ஸ்கோராக வந்து இருந்தார். 42 ரன் வந்து அடித்தார். இந்தியா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸை விட 5 ரன் கம்மியாக 175 ரன்லேயே பார்த்திங்கன்னா ஆல் அவுட் ஆகிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் வெறும் 19 ரன் மட்டும்தான் வந்து லீடு கொடுத்தாங்க ஆஸ்திரேலியாவுக்கு. ஆஸ்திரேலியா பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஸ்கோரை வந்து அடிச்சிட்டாங்க. 19 ரன் மெக்ஸ்வினி, கவாஜா 2 பேரும் சேர்ந்து பார்த்திங்கன்னா 19 ரன் அடித்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க.
ஆஸ்திரேலியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் பார்த்திங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியா பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க. அதனால் இந்த சீரீஸ் வந்து இப்போதைக்கு 1-1 அப்படின்னு சொல்லிட்டு சமநிலையில் வந்து இருக்குது. இந்தியா அடுத்த மேட்ச்சுக்கு பார்த்திங்கன்னா ஸ்குவாட் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணுமா பேட்டிங் ஆர்டரில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.